வால்பாறை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் தைப்பூச திருவிழா திருக்கல்யாண வைபோகம் சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் பத்தொன்பதாவது ஆண்டு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதியன்று திருக்கொடியேற்றத்துடன் இனிதே தொடங்கிய நிலையில் இன்றைய தினம் காலை ஆறு மணிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை மூன்று மணிக்கு மேல் வால்பாறை எம்ஜிஆர் நகர் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து திருக்கல்யாண சீர்வரிசைகள் நகர் பகுதியில் மேலதாளம் முழங்க ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டு சுமார் ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ வள்ளி நாயகி, ஸ்ரீ தெய்வானைக்கும் திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை தைப்பூச விழா குழுவினர் செய்து வரும் நிலையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
குழந்தை பேசினா பயந்துருவாங்க, நம்மளே தெரியாது. நம்ம குழந்தைகளுக்கு பிள்ளையார் சொல்றாங்க, எந்தெந்த நெத்தியில விபூதி இல்லையோ வீட்டுல ஒரு பெண் இல்லையா அந்த வீடு பாழா போன வீடுன்னு பிள்ளையார் சொல்றாங்க. அப்ப அந்த வீட்டை முழுமையாக்குறது யாருன்னா ஒரு பெண் தான். அதனாலதான் அந்த பெண்ணுக்கு கூரை புடவைன்னு கொடுக்கறது. அப்படி அம்பா சுவாமி வந்து அம்பாளுக்கு கூரை புடவை கொடுக்கிறார். அம்பாளுக்கு புடவையாக சாட்டப்படுகிறது. எல்லா சுமங்கலிகளும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆண்களை விட சுமங்கலிகளுடைய பிரார்த்தனைக்கு ரொம்ப சக்தி ஜாஸ்தி. ஒவ்வொரு வீட்டு சுமங்கலியும் வீட்டுல விளக்கேற்றும் போது வீட்டுல நல்லா இருக்கிறதுங்கிறது ஒரு பிரார்த்தனை, ரெண்டாவது இந்த ஊரு நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா அந்தனர் பேச்சை கேட்பாராம், ரெண்டாவது சுமங்கலி பேச்சை கேட்பார். அந்தனர் சொன்னதுக்கு அப்புறம் சுமங்கலிகளுடைய பேச்சுக்கு தான் சுவாமி ரொம்ப கேட்பார். அதனால சுமங்கலிகள் அத்தனை பேரும் இந்த ஊர் உலகம் எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி சம்பாளையும் சுவாமி நிறைவு பகுதி வரைக்கும் இருந்து கண்குளிர பார்த்துட்டு போகணும். ஏன்னா எல்லாருக்குமே வீட்டுக்கு போய் எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் அப்படி.